முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது.
மாமா.
ஏய்
என்னைக்கு அவ நம்ம பேச்ச கேட்கலையோ இவளுக்கு நமக்குமான உறவு முடிஞ்சு போச்சு. இனி இவளுக்கு நமக்கு ஒண்ணு இல்லை. இவ யாரோ நாம யாரோ.
இத்தனை நாளும் என் மேல அன்பு பாசமா இருந்தவங்க எல்லாரும் இன்னைக்கு கோவப்பட்டு திட்டுற மாதிரி அர்த்தம் பண்ணிட்டாங்களே.
நம்ம செத்தாலும் நம்ம மூஞ்சில இவ முழிக்க கூடாது. என்ன மன்னிச்சிடு அருணாச்சலம், என்ன மன்னிச்சிடு.
என் அப்பா அம்மாவே என்ன வெறுக்கிற மாதிரி செஞ்சுட்டாங்கல்ல. என்னையே எப்படி சோதிக்கிற கடவுளே? நான் என்ன பாவம் பண்ணேன்? என்ன உசுரோட வச்சு ஏன் இப்படி வதைக்கிற?
காவியா, என்ன மன்னிச்சிருமா. எனக்கு வேற வழி தெரியல. அத்தனை பேருக்கு முன்னாடி உன்னை குற்றவாளி மாதிரி கூனி குறுக வச்சுட்டேன்.
உன்னை பெத்தவங்களே உன்னை வெறுக்கிற மாதிரி ஒரு பாவத்தை பண்ணிட்டேன். நான் செஞ்ச இந்த பாவத்துக்கு நீ என்ன தண்டனை வேணாலும் கொடு, நான் ஏத்துக்கிறேம்மா. ஆனா உன்னையும் பார்த்தியும் பிரிக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியலம்மா. இப்படி ஏதாச்சும் பண்ணாதான் இந்த குடும்பமும் பார்த்தியும் உன்னை வெறுப்பாங்கன்னு நினைச்சேன். அதனாலதாம்மா அப்படி பண்ண. என்ன மன்னிச்சிருமா.
நான் பார்த்திய விட்டு பிரிஞ்சு போயிடுவேன் தான் சொல்லிட்டேனே அத்தை. அதுக்குள்ள அவசரப்பட்டு என் மேல இப்படி ஒரு கலங்கத்தை சுமத்திட்டீங்கல்ல. உங்க அறுபதாம் கல்யாணத்துல எல்லாரும் கலந்துக்கணும்னு மாமா சொன்னாருல்ல, அதுக்கு தான் அத்தை நான் வந்தேன். இதுல என்னோட தப்பு என்னத்த இருக்கு? என் மேல எதுக்கு இப்படி ஒரு பழிய சுமத்துனீங்க? பாக்குறவங்க எல்லாம் என்ன ஒரு விரோதி மாதிரி பாக்குறாங்க. எனக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனை கொடுத்தீங்க? நீங்க என்ன மண்டபத்தை விட்டு போக சொன்னதும் நான் தான் போக சம்மதிச்சிட்டேனே அத்தை. என்கிட்ட பார்த்தி கொடுத்த அந்த மாங்கல்யத்தை உங்ககிட்ட தானே அத்தை நான் கொடுத்துட்டு வந்தேன். ஆனா அந்த மாங்கல்யத்தை உங்ககிட்டயே நான் தராத மாதிரி ஏன் அத்தை பொய் சொன்னீங்க? நான் அந்த மாங்கல்யத்தை தராததுனாலதான் உங்க அறுபதாம் கல்யாணம் நின்னு போச்சுங்கிற மாதிரி அந்த பழிக்கு என்ன ஆளாக்கிட்டீங்க. ஏன் அத்தை, ஏன் இப்படி பண்ணீங்க? நீங்க எல்லாம் வற்புறுத்தினதுனாலதான் நான் பார்த்தியா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதை தவிர நான் எந்த பாவத்தையும் செய்யலையே அத்தை. என்னை ஏன் இப்படி சித்திரவதை பண்றீங்க?
காவியா, நான் பண்ணது மன்னிக்க முடியாத தப்புதான். ஆனா உன் மேல உயிரையே வச்சிருக்கிற பார்த்திபன உன்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியலம்மா, வழி தெரியல. காவியா, உன் கால்ல விழுந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அத்தை,
என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு.
ஏன் அத்தை இப்படி பண்றீங்க? நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கேன் அத்தை. என்ன மேல மேல நோக்கடிக்காதீங்க.
அம்மாடி, நடந்ததை பத்தி பேசி ஒன்னும் ஆக போறதில்ல. நான் எதுக்காக இதெல்லாம் செஞ்சனோ அது நல்லபடியா நடக்குது. உன் மேல உசுரா இருந்த பார்த்திபனே இன்னைக்கு உன்னை வேண்டான்னு சொல்லிட்டான். இத பயன்படுத்தி நீ இந்த வீட்டை விட்டும் பார்த்திய விட்டும் நிரந்தரமா போயிடுமா.
இப்படி ஒரு பழைய சுமத்தி என்ன ஒரு குற்றவாளியா இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு நீங்க உங்க கையாலேயே என்ன கொன்னுடலாமே அத்தை.
காவியா, காவியா, இப்ப வேணா நான் செஞ்சது உனக்கு தப்பா படலாம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்க நல்லதுக்காக தான் பண்ணிருக்கேன்னு உங்க ரெண்டு பேருக்கும் உண்மை புரியும். இத பாரு, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எவ்வளவு சீக்கிரம் நீ இந்த வீட்டை விட்டு மொத்தமா போறியோ அதுதான் உனக்கும் பார்த்திக்கும் நல்லது. எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
இப்ப கூட உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வரல அத்தை? என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, இது சத்தியம்.
நீங்க போலாம்.
ஏங்க, நான் ஒன்று சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
என்ன?
காவியாவால் அப்பா அம்மாவோட ஃபங்க்ஷன் நின்று போச்சு. அதனால வீட்டில் இருக்கிற எல்லாருமே காவியா மேலே ரொம்ப கோவமா இருக்காங்க. இவ்வளவு ஏன், மாமாவும் அத்தையும் கூட காவியாவை தலைமுழுகிறேன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. எப்பவும் கோவப்படாத அப்பா இன்னைக்கு காவியாவை திட்டிட்டாரு. வீட்டில் உள்ள எல்லாருமே காவியாவை திட்டினதுனால மனசுடைஞ்சு போயிருப்பாங்க. எனக்கு அவங்கள பார்க்கவே கஷ்டமா இருக்கு. எல்லாருமே அவங்கள திட்டினாங்க. ஆனா அவங்க எதுக்கு அந்த இடத்த விட்டு போனாங்கன்ற காரணத்தை மட்டும் யாருமே கேட்கல.
அத்தை மாமாவுக்கு அறுபதாம் கல்யாணம் நடக்கிறப்போ அவ அங்க இல்லாம எங்க போயிருந்தாலும் அது தப்புதான். அப்படி போறவ ஒருவேளை பார்த்துக்கிட்டயோ இல்ல வீட்டுல யார்கிட்டயோ இல்ல நான் இருந்தேன்ல என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. யாருக்கிட்டையும் சொல்லாம போனது ரொம்ப பெரிய தப்பு. அவ அப்படி போனதால எவ்ளோ அசிங்கம், எவ்ளோ அவமானம் நீங்களே பாத்தீங்கல்ல.
இல்லைங்க, எனக்கு என்னமோ காவியா தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தோணுது.
எல்லாரும் திட்டினதுல அவங்க அழுதுகிட்டே இருந்தாங்க. அதனால இல்ல, நீங்களாவது போய் காவியா கிட்ட ஒரு நாலு வார்த்தை ஆறுதலா பேசுங்களேன்.
நான் எதுக்கு அவகிட்ட ஆறுதலா பேசணும்? மத்தவங்களோட உணர்வுகளை கொஞ்சம் கூட மதிக்காதவகிட்ட என்னால பேச முடியாது. நான் அவளை சொன்னேன், அவ பண்ணது தப்புன்னு அவ ரியலைஸ் பண்ணணும். அதுக்குதான் இந்த தண்டனை. இது நியாயம்தான்.
ஏங்க நீங்களே இப்படி பேசினா எப்படிங்க? இந்த வீட்டில் உள்ளவங்களை விட காவியாவை பத்தி உங்களுக்கு தாங்க நல்லா தெரியும். அவங்க காரணம் இல்லாம எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதனால தயவு செஞ்சு அவங்க ஏன் போனாங்க, எதுக்கு போனாங்க, எங்க போனாங்க அப்படின்னு நீங்க போய் கேளுங்க. அப்பதானே அவங்க பக்கம் இருக்கிற நியாயம் என்னங்கிறது நமக்கு தெரியும்.
அவ நியாயத்தை தெரிஞ்சுக்கிட்டு என்னாக போகுது? அத்தனை பேரு முன்னாடி அத்தை மாமா அவமானப்பட்டது பட்டது தானே? அத அவளால சரி பண்ண முடியுமா? தேவி எப்படி எல்லாம் பேசிட்டு போனாங்க, அந்த அசிங்கம் எல்லாம் அத்தை மாமாவுக்கு தேவையா? வர வர அவ ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறானே எனக்கு தெரிய மாட்டேங்குது. அவளை என் தங்கச்சின்னு சொல்றதுக்கே அவமானமா இருக்கு.
ஏங்க என்னங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? மத்தவங்க தான் காவியா மேல கோவப்படுறாங்கன்னா நீங்களாவது கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்ல.
அவகிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. அவெல்லாம் திருந்தாத ஜென்மம், என்ன செஞ்சாலும் திருத்த முடியாது. அடுத்தவங்க ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்காதவங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. பாவம் பார்த்தி, அத்தை மாமாவோட கல்யாணத்துக்காக அவ்வளோ ஆசையா தாலி வாங்கி காவியா கிட்ட கொடுத்திருக்காரு. போறவளுக்கு அதை கொடுத்துட்டு போகணும்னு தோணல. அட்லீஸ்ட் கொடுத்துட்டு போயிருந்தாலாவது இந்த கல்யாணமாவது நடந்திருக்கும். இந்த கல்யாணத்தையே நிறுத்திட்டால இதை விட வேற என்ன பாவம் பண்ணணும்? அவ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கும் காவியாவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல. காவியாவுக்கும் மத்தவங்களோட உணர்வை மதிக்க தெரியல, உங்களுக்கும் இந்த விஷயத்துல நீங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரிதான்.
இன்னைக்கு உன்னை தலைமுழுகி இருக்கிறது துரையும் மகாவும் மட்டும் இல்ல, நீயும் அப்படியே இந்த வீட்டை எங்கேயாவது ஒரு இனி நீ உன் வாயால என்ன மாமான்னு சொல்லக்கூடாது, என்கிட்ட பேசக்கூடாது, என் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது. முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது.
மாமா,
ஏய்,
பார்த்தி, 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 நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா.
நீ எதுவும் பேச வேண்டாம்.
பார்த்தி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்கப்பா.
ஏ பேசாத, வேண்டாம். நீ என்கிட்ட எதுவும் சொல்ல தேவையில்ல.
பார்த்தி, என்ன நடந்துச்சுன்னு ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்.
வாய மூடுறியா? உன்னை நம்பினதுக்கு என்ன எல்லாரும் முன்னாடி தலை குனிய வச்சிட்டல. அப்படி என்னடி எங்க அப்பா அம்மா உனக்கு துரோகம் பண்ணாங்க? பெத்த பொண்ணு மாதிரி தானே உன்னை வீட்டுல பாத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு போய் இப்படி ஒரு துரோகத்தை எப்படி உன்னால பண்ண முடிஞ்சது?
இல்ல பார்த்தி, ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்.
ஏ பேசாத பேசாத. இனி நீ பேசுறதை கேட்க நான் தயாரா இல்ல. எனக்கு வர்ற கோத்து கொண்டு அப்படியே உன் மேல கோவப்பட்டு என்ன பண்றது? எல்லாம் என்ன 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 சொல்லும் என்ன சொல்லும்?
பார்த்தி, இல்ல பார்த்தி.
கல்யாணம் ஆன நாள்ல இருந்து என் கூட வாழ மாட்டேன், இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். நீ தெளிவா தாண்டி இருந்திருக்க. நான் தான் பைத்தியக்கார மாதிரி நீ சொன்னதெல்லாம் சீரியஸா எடுத்துக்காம நான் என்னென்னமோ என் மனசுக்குள்ள கற்பனை பண்ணி எப்படியாவது மனசை மாத்திரலாம், உன் கூட சேர்ந்து வாழ்ந்துடலான்னு ஆசைப்பட்டேன். ஏ, உனக்கு பிடிக்கலன்னா என்ன மட்டும் தண்டிக்க வேண்டியதானே? வீட்டுல இருக்கிறவங்களையே தண்டிச்ச, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? நீ என் காதல மட்டும் கொல்லல, இந்த வீட்டுல இருக்கிறவங்க உன் மேல வச்சிருந்த நம்பிக்கை, அன்பு எல்லாத்தையுமே குழி தோண்டி போச்சு. உனக்கு என் அப்பா அம்மா கல்யாணத்துல கலந்துக்க விருப்பம் இல்லைன்னா என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு அவங்களுக்கு வாங்கின தாலி எடுத்துட்டு போயிட்ட. இந்த கல்யாணத்தை நடக்க விடாம பண்ணிட்டியடி. இப்படி ஒரு கேவலமான காரியத்தை உலகத்துல எந்த ஒரு பொண்ணும் தன்னோட மாமியார் மாமனாருக்கு பண்ண மாட்டா. உன்னை உன்னை கூட்டிட்டு வந்து என் அப்பா அம்மாவை பெருமைப்படுத்தணும்னு நினைச்சேன். ஆனா நீ அத்தனை பேர் முன்னாடி அவங்களை கேவலப்படுத்திட்ட. தேவி அத்தை, அந்த ஜேகே, அவங்கெல்லாம் கேவலமா பேசுற மாதிரி பண்ணிட்டல.
இல்ல பார்த்தி, நான் சொல்றது கேளு. எனக்கு எப்படி சொல்ல புரிய வைக்கிறது?
எம்மா தாயே, போதும் போதும் போதும், நிறுத்து. இது இதுதான் இந்த அழுது நாடகம் போடுறத முதல்ல நிறுத்து. இனிமே நீ என்ன சொன்னா நான் நம்ப போறதில்ல. உன்ன மாதிரி ஒரு நம்பிக்கை துரோகி என் வாழ்க்கையில வரவே வேணாம்னு நினைச்சுக்கிறேன். ஏண்டி, உன் குடும்பத்தாளுங்களும் என் குடும்பத்தாளுங்களும் கோயில் இருக்கிறப்போ யாருக்காவோ வெளியில போறேன்னா அப்ப எங்க எல்லாரையும் நீ மதிக்கலன்னு தானே அர்த்தம். யாரோ ஒருத்தர் கொடுத்த அந்த மரியாதைய என் குடும்பத்துக்கு ஏண்டி கொடுக்கணும் தோணல? ஏன் தோணல? போதுமா, இதுக்கு மேல உன்கிட்ட பேச நான் விரும்பல. உன் மனசு என்னை எப்படா ஏத்துக்கணும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் ஏங்கிட்டு இருந்தேன். இனிமே நீ என்னை ஏத்துக்க வேண்டாம். நீ என்னை ஏத்துக்கவும் வேண்டாம். நான் உங்ககிட்ட மறுபடியும் மறுபடியும் ஏமாறவும் வேண்டாம். அப்பா முடியல. இனிமே என் வாழ்க்கையில காவியன்ற ஒருத்தி கிடையாது.